பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சமூகத்தின் மத்தியில் ஆதரவுகளும் இருக்கலாம், எதிர்ப்புகளும் இருக்கலாம். பல்வேறுபட்ட கட்சிகளினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது கட்சிகளுக்கிடையில் குரோதங்கள், வெறுப்புகள், மனத்தாங்கள் இருக்கலாம். ஆகவேதான் முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்புக்கான போலீசார் வழங்கப்பட்டு வந்தார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு வந்தது. இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கை என்பது மிக மோசமான அளவிலான ஒரு அண்டர்வேர்ல்ட் கேங், அதாவது ஒரு பாதாள உலக கோஷ்டிகளால் ஆளப்படுகின்ற ஒரு பெருமளவிலான நிலவரத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாளாந்தம் தென்பகுதியில் ஏதோ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாளாந்தம் துப்பாக்கி கலாச்சாரம் என்பது அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளுமே ஏதோ ஒரு வகையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டவுடன் அவருக்கும் பாதாள உலகத்துக்கும் அவருக்கும் போதை வஸ்து கடத்தலுக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்ற ஒரு விடயத்தை தான் அமைச்சர்கள் கூறுகிறார்களே தவிர, இந்த கொலைகளை நிறுத்துவதற்கான ஏதாவது பொறிமுறைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்று சொல்லி சொன்னால் இதுவரையும் இல்லை. ஆகவே அது மாத்திரமல்லாமல் உள்ளூராட்சி சபை தலைவர்களும் கொல்லப்படுகிறார்கள். கேட்டால் அவர்களும் பாதாள உலகத்துடன் அவர்கள் தொடர்பு பட்டதாக சொல்லப்படுகிறார். ஆகவே எல்லோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தங்களுக்கு ஏதும் நடக்கலாம் என்ற ஒரு அச்சம் ஏற்படுவது அந்த அச்சம் ஏற்படலாம். ஆகவே அந்த நிலையில் அவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பை போலீசார் கொடுக்க முடியாத பட்சத்தில் தமக்கான பாதுகாப்பை தாங்களே எடுத்துக்கொள்வதற்காக அதற்கான கைத்துப்பாக்கிகளை அவர்கள் கேட்கலாம். இது முன்னரும் இது நடைபெற்றிருக்கின்றது. முன்னர் இருந்த ஆட்சிகளிலும் இவ்வாறான கைத்துப்பாக்கிகள் சில சில பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே குறைந்தபட்சம் யாருக்காவது தமக்கு ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது, ஆகவே எங்களுக்கு கைத்துப்பாக்கிகள் தாருங்கள் என்று சொல்லி சொன்னால் அது நிச்சயமாக பாதுகாப்பு அமைச்சாலோ போலீசாராலோ அது ஆராயப்பட்டு அவர்களுக்கு தேவை ஏற்படுகிற பட்சத்தில் அது கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஒரு விடயம். அவ்வாறு இல்லையாக இருந்தால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள், மக்களுக்கு சேவை செய்ய என்று வந்தவர்கள், அவர்களுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை, போலீசாருடைய கடமை.